கௌதம் மதுமிதா சீரியலில் இன்றைக்கி ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதாவை வந்து செம மாதம் வந்து அதிகாரிங்க எல்லாரையும் அனுப்பி கௌதம் வந்து அட்டகாசமாக காப்பாற்றுறாங்க. அபிஷேக்குக்கு செமையாக வந்து மாட்டிக்கிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதாவை வந்து வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க தப்பிச்சு. அந்த சமயத்தில் அபிஷேக்கோட ஆளுங்க எல்லாரும் வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் மதுமிதாவை அடிச்சிடுறாங்க. அடித்தோடனே கீழே வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலாம், முதல்ல வந்து அபிஷேக் கிட்ட வந்து காசை வாங்கு, அப்போ தான் வந்து நம்ம எல்லா பிரச்சனையிலையும் வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப அபிஷேக் ஃபோனை போட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் சொன்னபடி மதுமிதாவை வந்து பிடிச்சாச்சு, அதனால் எங்களுக்கு காசு சேர வேண்டியதை கொடுங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் முதல்ல வேலையை முடிங்க, அதுக்கப்புறம் தரேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது சார். என்ன சார் நாங்கள் மட்டும் உங்களை நம்புகிறோம், நீங்கள் எங்களை நம்பவே மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னா சரின்ட்டு காசு அனுப்பிடுறாங்க. அனுப்பி முடிச்சோன்னா வந்து மதுமிதா வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அபிஷேக் சொன்ன மாதிரியே வந்து எல்லா திட்டமும் வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து நம்ப வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அந்த ரவுடிங்கை வந்து முடிவு பண்ணுறாங்க. மதுமிதாவை வந்து அந்த சேட்டு இருக்காப்புல, அந்த சேட்டுக்கிட்ட வந்து அழைச்சிட்டு போய் கொடுத்துருவோம், கொடுத்துட்டாங்கன்னா அவர் கொஞ்சம் காசு கொடுப்பாரு, அதை வச்சு நம்ம மேற்கொண்டு வந்து எல்லா பிரச்சனையும் வந்து நம்ம தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க முடிவு பண்ணிடுறாங்க. உடனே ஃபோன் பண்ணி சேட்டுக்கு வந்து வர சொல்கிறாங்க. சரின்ட்டு அவரும் கிளம்பி இந்த பக்கமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்ட் அந்த சமயத்தில் தான் ராமகிருஷ்ணன் அவங்க வீட்டில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அதித்தி கூட. சரி வாங்க நம்ம கிளம்பி முதல்ல கோயிலுக்கு போகலாம், அங்கே கோயிலுக்கு போனால் நிச்சயமாக நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா சரின்ட்டு குடும்பமாக வந்து ஒவ்வொருத்தராக போய் கோயிலில் வந்து போய் மனசார வேண்டிக்கலான்னு பார்க்குறாங்க. அப்போ வந்து சாமி வந்து ஒருத்தர் வந்து குறி சொல்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து போய் ம மனசார வேண்டுறாங்க. என்ன பண்ணுற, உன் பொண்ணு வந்து பிரச்சனையில் இருக்கா, ரெண்டு நாளாக காணோம், என்ன எங்கே இருக்கானே தெரில அப்படிங்கிறப்ப நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் பொண்ணையும் சரி உன் மாப்பிள்ளையும் சரி காப்பாற்ற வேண்டியது என்னோடய பொறுப்பு, அவளுக்கு பிரச்சனை சூழ்ந்திருக்கிறது என்னமோ உண்மைதான், நிச்சயமாக நான் அவளை வந்து காப்பாற்றிடுவேன், நீ தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் உடனே வந்து மனசார வேண்டிக்கிறாங்க. சரின்ட்டு அப்புறம் ஒரு எலுமிச்சைப்பழம் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அதை வாங்கிட்டு நிம்மதியாக கோவில்லையே வந்து எல்லோரும் உட்காடுறாங்க. அந்த சமயத்தில் மதுமிதா டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறப்ப எதுக்கு என்னை வந்து தேவையில்லாமல் இங்கே வந்து பிடிச்சி வச்சுருக்கீங்க, மரியாதையாக விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக அங்கே வந்து சேட்டு வந்துடுறாங்க. சேட்டு வந்தோன்னே அவர்கிட்ட வந்து காசு வாங்குறாங்க. வாங்கின அந்த சமயத்தில் தான் சேட்டை பிடிக்கிறதுக்காக வந்து அதிகாரிங்க எல்லாம் அஞ்சாறு பேர் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ரெண்டு பேரும் வந்து செமையாக மாசாக சண்டை போட்டுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் அவங்க எல்லாரையும் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே இந்த பக்கம் மதுமிதாவை வந்து காப்பாற்றிடுறாங்க. கௌதம் என்ன ஆச்சு, ரொம்ப thanks ஆமா, நீங்கள் எல்லோரும் யாருங்க அப்படின்னு கேட்குறப்ப நாங்கள்லாம் வந்து கௌதம் சார் அனுப்பி வச்ச ஆல்ரெடி வந்து பெரிய அதிகாரிகிட்ட பேசி என்னை வந்து அனுப்பி விட்ருக்காங்க அவங்கள காப்பாற்றுறதுக்காக, இந்தாங்க கௌதம் சார் லைனில் இருக்காங்க பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி மதுமிதா கௌதம் என்னாச்சு, எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு அப்படிங்கிறப்ப, நீங்கள் ஒன்று அழுதுகிட்டு இருக்கீங்க, தைரியமாக இருங்க, நான் இருக்கிற வரைக்கும் உங்களால் வந்து உங்கள் மேலே வந்து யாரும் கை வைக்கவே முடியாது, அதான் நான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ரொம்ப thanks Gautham அப்படிங்கிறப்ப, சரி நீங்கள் இன்னும் அங்கே தானே இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் சார் நீங்கள் தைரியமாக இருங்க, மேற்கொண்டு எந்த பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன், இப்போ ஜீவாவும் சந்தோஷம் வந்துடுவாங்க, வந்தோன்னே அவங்கள மதுமிதாவை வந்து அவங்கக்கிட்ட வந்து அனுப்பி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கௌதம் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆமாம் கௌதம் வந்து சேஃபாக இருக்கார்ல அப்படின்னு கேட்குறப்ப, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் ஆல்ரெடி பெரிய திட்டம் போட்டு வச்சுருக்காரு, அதுபடி தான் ஒவ்வொரு கணக்கும் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் அபிஷேக் வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு, இனிமேல் மதுமிதா வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தொந்தரவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம திட்டம் போட்டதெல்லாம் இந்த சொத்து மொத்தமும் நமக்கு கைப்பற்றியாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷத்தோடு இருக்கார். அந்த சமயத்தில் தான் இங்கே சந்தோஷம் ஜீவாவும் ரெண்டு பேரும் வேகமாக ஓடி வராங்க. அக்கா உன்னை காணுமே, நான் எவ்வளோ தூரம் தவியாக தவிச்சு போயிட்டேன் தெரியுமா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அது ஒரு பெரிய கதைடா, சரி விடு, எது அதை எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு, சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து ஜீப்பில் வந்து அவங்க எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறமா காரில் வந்து கிளம்புறாங்க மதுமிதா. சரி அதெல்லாம் போகட்டும், என்ன ஆச்சு, ஃபோன் வந்து மாற்றினியா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டப்ப இந்த மாதிரி சொல்கிறாங்க. சரி என்னக்கா இவ்வளோ விஷயம் நடந்து போயிடுச்சு அப்படின்னு ஜீவா வந்து சொன்னான். ஆமாண்டா அதெல்லாம் இருக்கட்டும், ஆமாம் நான் கே சொல்லியிருந்தேனே அவனை வந்து பிடிச்சிங்களா அப்படின்னு கேட்டோன்னா, இவங்க வந்து ஆல்ரெடி தப்பிக்க விட்டுட்டாங்களே அந்த ரவுடியை, அபிஷேக்கோட ஆளை, அதனால் இவங்க பதில் சொல்ல முடியாமல் மதுமிதா கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் பிடிச்சிங்களா இல்லையா அப்படின்னா. அதெல்லாம் பிடிக்காம விட்டுருவோமா, பிடிச்சி அவனை வந்து விசாரிச்செல்லாம் பார்த்தோம், அதுக்கப்புறம் அவன் ஒரு விஷயம் தகவல் சொன்னான், ஆனால் அதுக்கப்புறம் எங்ககிட்டேருந்து தப்பிச்சு போயிட்டான் அப்படின்னு சொன்னோன்னா, என்னது தப்பிச்சு போயிட்டானா, என்ன சொல்கிற நீ அப்படின்னு. அப்போ ஒன்றுமே ஆதாரம் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலையா அப்படின்னு. அதெல்லாம் கண்டுபிடிச்சோம், ஒரே ஒரு தகவல் மட்டும் சொன்னான், என்ன சொன்னான் அப்படின்னு கேட்குறப்ப தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டான், அதனால தான் நம்ம குடும்பத்தில் யாராக இருக்கும்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க மதுமிதா கிட்ட. சரி விடுங்க, இதை வந்து நான் எப்படி பார்க்கணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு ஒரு திட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மதுமிதா வந்து அடுத்த திட்டத்தை வந்து அதிரடியாக வந்து இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க ஜீவா கிட்டையும். மொதல் வேலையாக அக்கா மாமா எங்கே இருக்காங்கன்னு முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, என்கிட்ட இப்போ கூட சொல்ல மாட்டேயா அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்கிறேன் சொல்கிறேன் முதல்ல வந்து நம்ம போய் வந்து அம்மாவை வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வண்டியை வீட்டுக்கு விடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த தகவலை வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. நல்லபடியாக வந்து மதுமிதாவை பார்த்தாச்சு, அழைச்சிட்டு வந்துகிட்டு இருக்கோங்கிற மாதிரி சொன்னோன்னா ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க. அதோட எபிசோடு முடியும்.